ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பெரிய ஏரியான காவேரிப்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் காவேரிப்பாக்கம் ஏரியிலிருந்து தண்ணீர் திறப்பு, விவசாயிகள் பொதுமக்கள் மகிழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பரவலாக பெய்து வரும் மழை காரணமாகவும் ஆந்திர மாநிலம் கலவகுண்டா நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாகவும் கலவகுண்டா அணை திறக்கப்பட்டதால் பொன்னையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பொன்னையாற்றில் வரும் தண்ணீர் பாலாற்றில் கலந்து பாலாற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் வாலாஜாபேட்டை அணைக்கட்டு அருகே காவேரிப்பாக்கம் மற்றும் மகேந்திரவாடி ஏரிகளுக்கு தண்ணீர் திருப்பிவிடப்பட்டுள்ளது. 30.65 அடி கொள்ளளவு கொண்ட காவேரிப்பாக்கம் ஏரி சுமார் 3968 பரப்பளவு கொண்டது. தற்பொழுது 27.60 அடி வரை தண்ணீர் எட்டியுள்ள நிலையில் ஏரியின் பாதுகாப்பை கருதி கடைவாசல் பகுதியில் உள்ள மதகுகள் மூலம் தண்ணீர் திறந்துவிட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஏற்பாடு செய்தனர். அதன்படி சேரி ஐயம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏரிக்கரையின் உள்பகுதியில் உள்ள அன்னியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜை செய்து சீர்வரிசைகளை தண்ணீரில் விட்டு ஏரி கடைவாசல் பகுதியில் இருந்து வினாடிக்கு 400 கன அடி தண்ணீரை திறந்துவிட்டனர். இதனால் சுமார் 6278 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெருகும். மேலும் தொடர்ந்து ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.